பனசை கால்நடை வாடிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவாக ஒரு காங்கிரேஜ் கிடேரி பார்க்க போகிறீங்க. மயிலை காங்ரேஜ் கிடேரி பார்க்க போகிறீங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், விலையோடு தெரிவிக்கிறேன். எங்கே இருக்குது, ஃபோன் நம்பர் எல்லாமே நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். முதலாவதாக பார்த்தீங்கன்னா கிடேரியோட வயதை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 13 மாதம் இருக்குன்னு தெரிவிக்கிறாங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க, நெத்தியில் ஒரு சுழி முதல் ஒரு சுழிங்க. தாய்க்கறவைன்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 5 10 லிட்டர் கறந்த மாட்டோட பிள்ளைங்க. காங்கிரேஜில் பார்த்தீங்கன்னா கன்று போக தாய் மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா 10 லிட்டருங்கிற சராசரியாக கறக்கக்கூடியதுங்க. இதுட்டு நம்ம அந்த கறவை எதிர்பார்க்கலாம்னு தெரிவிக்கிறாப்புல. சுழி சுத்தமான கன்று, நல்ல குணமாக இருக்குது. நீவி விடுறாங்க பாருங்கள். மடிக்குச்சம் கிடையாது, முட்டுறதோ சீர்றது குணம் அதுவும் கிடையாது. கன்று பார்த்தீங்கன்னா நல்லா கை பழக்கத்தில் பக்குவமாக இருக்குங்க. நீ கொண்டு போய் மேய்ச்சல் முறையிலேயோ இல்லை கைத்தீனி வச்சு பழக்குனீங்கன்னா காலத்தில் மாடாகும்போது நல்லா பயனுள்ளதாக இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா காங்கிரேஜ் மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 80,000லேருந்து அதோட கறவை திறனை பொறுத்து பார்த்தீங்கன்னா லட்ச ரூபா வரையும் இருக்குங்க நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடியது. நார்த் இந்தியாவில் நம்ம எடுத்துகிட்டு வரும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு ப்ளஸ் எல்லாம் சேர்த்து வந்து கூட குறைச்சி வருங்க. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா விலை வந்து கம்மியாகும். நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா காங்கிரேஜுங்கிறது வந்து அதிக நண்பர்கள் வந்து வச்சில்லைங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா வண்டி வாடகை போட்டு இல்லை வச்சிருக்க நண்பர்கிட்ட கூட குறைச்சி வாங்கிட்டு வந்தால் நம்ம வந்து விற்பனை பதிவாக போடுறோம்னு தெரிவிக்கிறாப்புல. அதனால் யாருக்கு விருப்பமாக இருக்கோ நீங்கள் கால் பண்ணி கேட்டு எடுத்துங்க. கன்று விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் kumbakonam அடுத்துள்ள திருப்பனந்தாள் அப்படிங்கிற கிராமத்தில் வடக்கிறத வீதியில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர்கிட்ட தாங்க இருக்குது. நீங்கள் கால் பண்ணி கேட்டு நல்லபடியாக எடுத்துக்கலாங்க. கன்றோட விலையை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ரூபாய் 32,000 தெரிவிக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பொறுமானமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு காங்கிரேஜ் இருக்குது, ஒரு கிர் இருக்குது, ஒரு ஓங்கோல் இருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. குடும்பம் அளவுக்கு நேர்லேயே போங்க, பார்த்து நல்லபடியாக எடுத்துங்க. தேவைப்படுற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.